ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நானும் நல்லா இருக்கேன். என்னடா இன்னைக்கு காலையிலே சும்மா ஸ்டேஷனை காட்டுறீங்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு காலையில ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். எங்க கிளம்பியாச்சுன்னா நல்லா வருஷப்பரப்பு, அதுவும் ஸ்ரீ திருச்சியில உள்ள ரங்கநாதர் தரிசனம் மட்டும் ரொம்ப நாள் ஆசைங்க. கிளம்பணும் கிளம்பணும் பார்க்கணும்னு நினைச்சேங்க, பார்க்கவே முடியல. என்னதான் நம்ம நினைச்சாலும் அவர் கூப்பிடுறப்பதாங்க நம்மளால போக முடியும். அப்படிதான் இன்னைக்கு வருஷ பிறப்பு, அதுவும் எங்க வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன்லாம் கேட்டு சரி வாங்க சத்த கூட்டு போங்க, அவர் என்னைக்கு ரொம்ப கும்பலா இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட்லாம் பண்ணி ஒரு வழியா இன்னைக்கு ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுக்கு அப்படியே ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. பொண்ணு வீட்டுக்காரோட கிளம்பியாச்சு. ட்ரெயினும் வந்துருச்சு. வந்தோடனே அது இல்லாம ட்ரெயின் டிக்கெட்லாம் ரொம்ப குறைஞ்சிச்சுங்க. முதல்ல திருச்சி போறதுக்கு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அப்படி இருந்தது. இப்ப பார்த்தா திருச்சிக்கு முப்பத்தஞ்சு ரூபா தான். வடலூர்ல இருந்து திருச்சிக்கு ட்ரெயின் வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் டிக்கெட். இல்ல ரொம்ப கம்மியா இருக்குல்ல. ஓகேங்க, அப்படியே ஏறி உக்காந்தாச்சு. ஏறி உக்காந்துட்டு நான் காலையிலே டிஃபன்லாம் செஞ்சு எடுத்துட்டு போயிட்டேன். கனி பார்த்தோம்ல இன்னைக்கு, கனி பார்த்துட்டு அப்பயே நாலு மணிக்கே இட்லி தக்காளி சட்னி பொடியெல்லாம் குழப்பி கொஞ்சம் எடுத்துட்டேன். நான் அங்க வந்து இவங்களுக்கு சட்னிலாம் கொஞ்சம் வைக்கல, அவங்களே வச்சு சாப்பிட்டாங்களா. நான் கேமரா எடுத்துட்டு இருந்தேன், அதனால கொஞ்சம் அப்படியே கோவம் ஆயிட்டாங்க. எங்க வீட்டுக்காரு எங்க வந்தாலும் நீ சாப்பிட்றது உக்காதெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கிற, உன் கூட வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புல அவங்களே சட்னி வச்சு அவங்களே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்க என்ன டென்ஷன் ஆனா நமக்கு என்னங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே கேமராவை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். டிஃபன்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரத்துல நம்ம திருச்சியும் வந்துருச்சுங்க. திருச்சி காவேரியும் வந்துருச்சு. ஆனா நான் இதுல தண்ணி பார்த்ததே இல்லைங்க. நான் வரப்பெல்லாம் இப்படிதான் இருக்கும், ஒரே வறண்ட மணலா தான் இருக்கும். தண்ணி வரப்ப நான் வந்தது இல்லை, எனக்கு தெரியல. நல்லா மழை டயத்துல தண்ணி இருக்கும் போல இருக்கு, அப்ப நான் வந்ததே இல்லை. எப்பயுமே நான் வரப்ப இப்படிதான் அப்படியே வறண்டு இருக்கும். வந்தாச்சு, இப்ப நம்ம திருச்சி வந்தாச்சு. காலையில பத்தாம் மணிக்கெல்லாம் அந்த நம்ம ரங்கநாதர் கோயில ரீச் ஆயிடும். திருச்சியில ஏகப்பட்ட கோயில் இருக்குங்க. நம்ம இன்னைக்கு ஸ்பெஷலா ரங்கநாதரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க.
ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
எங்க வீட்டுக்கார் சொன்ன மாதிரிதாங்க, செம்ம கும்பல். சும்மா சாதாரண நாள்லயே ரங்கநாதரை பார்க்கணும்னா ரொம்ப ரிஸ்க்.
ஸ்ரீரங்க ரங்கநாத
அது இல்லாம இன்னைக்கு விஷு, தமிழ் வருஷ பிறப்பு கேட்கவா வேணும். நம்ம ஒரு ஒரு கியூல நிக்கிறதுக்கே தலையை சுத்தி மயக்கம் வந்துரும். இங்க பாருங்க, நாலஞ்சு கியூ இதுல சுத்தி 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 வந்து சாமியை பாக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். சும்மா ரங்கநாதரை பார்க்கணும்னா சும்மா வாங்க. நல்லா அப்படியே தரிசனம் கரெக்டா மூணு மணி நேரம் கியூல நின்றுங்க. பத்தரை பத்தே முக்காவுக்கு போயிட்டோம். போயிட்டு ஒன்னே காலுக்கு தான் வெளில வந்தோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கியூல நின்றாலும் அப்படியே கிட்ட போகணும்னு ஒரு செகண்ட் கூட நின்று சாமி உத்து பாக்கிறதுக்குள்ள கூட அப்படியே தள்ளி தள்ளி விடுறாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரியா என்ன பண்றது, கூட்டமும் அப்படியே பின்னாடி நிறைய பேர் நிக்கிறாங்கல்ல. அப்படியே பார்த்துட்டு கிளம்பியாச்சுங்க. கிளம்பிட்டு அப்படியே பின்னாடி இருக்கிற மத்த சாமிலாம் தாயார் அம்மாலாம் பார்த்துட்டு நல்லா தரிசனம் பண்ணியாச்சு.
மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி.
இன்பம் பொங்கும் தென்கங்கை நீ.
எப்படியோ இந்த தமிழ் வருஷ பிறப்பது நினைச்ச மாதிரி ரங்கநாதரை பார்த்தாச்சுங்க. மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாளா நான் வந்து வந்து சரியா தரிசனம் பார்க்காமலாம் கோயில் மூடி இருக்கும், டைம் நமக்கு செட் ஆகாம நான் திரும்பி போயிருக்கிறேன். அப்படியே அந்த ஒரு வெறித்தனமா வந்து பார்த்தாச்சு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னங்க, கோயில்ல நடக்கிற அன்னதானம் தாங்க. எங்க வீட்டுல என் பொண்ணும் எங்க வீட்டுக்காரும் வெளியில தான் சாப்பிடணும். அங்க ஒரு ஆர்கியூமெண்ட், அதெல்லாம் முடியவே முடியாது. காசு கொடுத்தா ஹோட்டல்ல எப்ப வேணாலும் சாப்பாடு கிடைக்கும். ஆனா கோயில்ல நம்ம போனா மட்டும்தான் அப்ப அன்னதானம் நமக்கு கிடைக்கும். இது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டேன். சிறப்பான அன்னதானங்க, நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளில வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த கோயில் வாசல்ல அந்த குண்டு மல்லியை பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். அப்படியே அதை வாங்கிட்டு நல்லா தரிசனம்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. நமக்கு ரிட்டர்ன் வந்து நாலு அஞ்சுக்கு அதே ட்ரெயின் ரிட்டர்ன் வரும். அந்த ட்ரெயினுக்கு கரெக்டாகவே வந்தாச்சு. கொஞ்சம் முன்னாடியே நாங்கள் வந்துட்டோம். ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியே வந்து நல்லா ரிலாக்ஸ்லாம் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. இப்படிதான் இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு நல்லா சிறப்பா போச்சுங்க. இன்னைக்கு நாள் சும்மா அருமையா போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்.